ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, மே இருபத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. பகவான் கூறுகிறார், அப்படி ஒரு நாள் வரும், உங்களை பார்ப்பவர்களுக்கு உங்களது தெய்வீக சொரூபம்தான் காட்சியளிக்கும், சாதாரண சொரூபம் தென்படாது. எனவே வாருங்கள், நாம் அனைவரும் நமது சொரூபத்தை தெய்வீகமானதாக, அதாவது காட்சியளிக்கும் மூர்த்தியாக ஆக்குவோம். அதன் மூலம் நம்மை பார்த்ததும் அவர்கள் தன்னையே பார்த்துவிட வேண்டும். அதாவது தனது சத்திய சொரூபத்தை அவர்கள் உணர வேண்டும். நம்மை பார்த்ததும் அவர்களுக்கு பிரபுவினை சந்திப்பதற்கான ஆசை ஏற்பட வேண்டும். தனது உயர்ந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்கிக் கொள்வதற்கான தூண்டுதல் கிடைக்கப்பெற வேண்டும். இது மிகப்பெரிய சேவையாகும். இதனையே பாபா முகம் மற்றும் நடத்தையினால் சேவை செய்வது என்று கூறுகிறார். இப்போதும் இந்த சேவை நடைபெறுகிறது. யாரது மனநிலை மிக நன்றாக இருக்கிறதோ, யார் நல்ல யோகியாக இருக்கிறார்களோ, யார் மிகுந்த தூய்மையானவர்களாக ஆகியிருக்கிறார்களோ, யார் தனது வாழ்க்கையினை பெருமளவிற்கு மாற்றியிருக்கிறார்களோ, அநேகர் அவர்கள் பின்னாலேயே வந்து ஞான மார்க்கத்திற்கு வந்துவிடுகிறார்கள். இது எத்தனை பெரிய புண்ணியம்! அவர்கள் அநேகரை பகவானோடு இணைப்பதற்கு கருவியாகி விடுகிறார்கள். நாம் தன்னைத்தான் தெய்வீக மூர்த்தியாக ஆக்கிக் கொள்ள வேண்டும், காட்சியளிக்கும் மூர்த்தியாகிவிட வேண்டும். எனவே என்ன நினைவில் வைத்துக் கொள்வோம்? யார் சாட்சி பார்வையாளராக இருப்பாரோ அவர்களே சாட்சாத்கார மூர்த்தியாக ஆக முடியும். யார் சாக்ஷாத் தந்தைக்கு சமமாக இருப்பார்களோ அவர்களே சாட்சாத்கார மூர்த்தியாக ஆக முடியும். இரண்டு விஷயங்கள் இருக்கின்றன. யார் பாபாவை போல ஆகிவிடுவார்களோ அவர்களது காட்சி உலகத்தவருக்கு தென்படும். மேலும் பாபா தனது இரண்டு விஷயங்களை பற்றி கூறியிருக்கிறார். பாபாவிற்குள் அளவற்ற குணங்களும் சக்திகளும் இருந்தாலும், பிரம்மா பாபா, சிவ் பாபா என்று இருவருக்குள்ளும் பல குணங்கள் இருந்தாலும், பாபா முக்கியமாக தன்னை பற்றி கூறுவது என்னவென்றால், குழந்தைகளே, எவ்வாறு நான் இந்த உலக நாடக விளையாட்டை சாட்சி பார்வையாளராக இருந்து பார்க்கிறேனோ அவ்வாறே நீங்களும் பாருங்கள். மேலும் அனைவருக்கும் சக்தி வாய்ந்த அதிர்வலைகளை பரவச் செய்யுங்கள். இந்த நாடகத்தில் தனது பாகத்தையும் பிற ஆத்மாக்களின் பாகத்தையும் சாட்சி பார்வையாளராக இருந்து பார்ப்பது மற்றும் சகாஷ் கொடுப்பது என்பது தன்னைத்தான் தெய்வீக மூர்த்தியாக ஆக்குவதற்கு அவசியமானதாகும். நாம் யாரை பார்த்தாலும் அவர்களை ஆத்மாக்களாக பார்ப்போம். சுபபாவனைகளோடு பார்ப்போம். நன்மை செய்யும் உணர்வோடு பார்ப்போம். இவர்களும் தெய்வீக குலத்தின் ஆத்மாக்கள் என்ற பார்வையில் பார்ப்போம். இதன் மூலம் நமது கண்களில், நமது பார்வையில் அலௌகீக தன்மை வந்துவிடும். மேலும் நம்மை யார் பார்த்தாலும் அவர்களுக்கு இவர்களது பார்வை சாதாரண மனிதர்களைப் போன்று இல்லை என்ற உணர்வு ஏற்படும்.
கூடவே நமது வாழ்க்கையில் மிகுந்த யோக சக்தி இருக்க வேண்டும். நமது நெற்றியானது யோகத்தின் சக்தியால் ஜொலிக்க வேண்டும். அப்போது பிறருக்கு விசேஷமாக ஆன்மீக கவர்ச்சி ஏற்படும். எனவே வாருங்கள், தன்னைத்தான் அப்படிப்பட்டதொரு உயர்ந்த மனநிலைக்கு கொண்டு செல்வோம். அதன் மூலம் நம்மை யார் பார்த்தாலும் கலியுக மனிதராக தென்படாமல் சத்யுக தேவதையாக தென்பட வேண்டும். தேவ புருஷனாக தோன்ற வேண்டும். நம்மில் அவர்களுக்கு தெய்வீக தன்மை தென்பட வேண்டும். அதற்காக நடைமுறையில் நமது வார்த்தைகளில் மிகுந்த பண்பு இருக்க வேண்டும். ராயல் தன்மை இருக்க வேண்டும். நமது நடவடிக்கைகள் இனிமையானவையாக இருக்க வேண்டும். பிறரை ஆன்மீக ரீதியாக கவர்ந்திழுக்கக்கூடியவையாக இருக்க வேண்டும். நமது கண்கள் ஆன்மீகமானதாக இருக்க வேண்டும். சுப பாவனைகளால் நிறைந்திருக்க வேண்டும். நமது சித்தத்தில் நிம்மதி நிறைந்திருக்க வேண்டும். இவ்வுலகின் அனைத்து கவலைகளையும் நாம் பிரபுவுக்கு அர்ப்பணம் செய்துவிட்டது வெளிப்பட வேண்டும். இவை அனைத்தின் மீதும் கவனம் செலுத்தி கொண்டே இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். அனைவரையும் ஆத்மாக்களாக பார்ப்போம். மேலும் இந்த ஒரு சுயமரியாதையில் நிலைத்திருப்போம். நான் உலக நன்மையாளராவேன், பக்தர்களின் இஷ்ட தெய்வமாவேன். மேலும் என் தலை மீது சர்வசக்திவானின் குடநிழல் நிலைத்திருக்கின்றது. ஓம் சாந்தி.